வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்திய சென்னை பாராளுமன்ற உறுப்பினர் DHAYANIDHI MARAN ஒரு டீ கூட வாங்கிக் கொடுக்கவில்லை என தமிழக பாஜக தலைவர் annamalai புகார் தெரிவித்துள்ளார்.
எங்க போய் பார்க்கறது? துணிக்கடை ஷோரூம் ஓப்பனிங் அங்க இருப்பாங்க, நகைக்கடை ஷோரூம் ஓப்பனிங் அங்க இருப்பாங்க. சகோதரிகள் பிரச்சனை தமிழச்சி தங்கப்பாண்டியன் வரவே மாட்டாங்க. மத்திய சென்னை mp DHAYANIDHI MARAN. இந்த சென்னை வெள்ளத்துல நம்ம எல்லாருமே ஒரு 10 பேர்த்துக்கு ஒரு பண்ணுனாச்சும் வாங்கி கொடுத்தாங்க. ஒருத்தருக்கு ஒரு டீ கூட வாங்கி கொடுக்கலன்னா DHAYANIDHI MARAN எம்பி. ஒரு எம்பி ஒருத்தருக்கு ஒரு டீ கூட வாங்கி கொடுக்கல. கேட்டா முரசொலி மாறன் அவருடைய பையன் அப்படியே ஓட்டிட்டு இருக்கான். வட சென்னை எம்பி ஆற்காட்டு வீராசாமி அவருடைய பையன் கலாநிதி வீராசாமி. உலகத்துல எங்கேயுமே இந்த அநியாயம் இல்லைங்க. ஒரு பெரும் நகரத்தினுடைய 3 எம்பிக்களும் குடும்ப கோட்டால வந்திருக்கக்கூடிய 3 எம்பிக்கள் ஒரு மாநகரத்தை சின்னாபின்னப்படுத்திக் கொண்டிருக்கின்றாங்க. அதனால் சகோதர சகோதரிகளே, உங்க நேரத்தை அதிகமா எடுத்துக்கல. சாமானிய மனிதர்களை நம்ம எம்பி ஆக்குவோம். பெண்களை முன்னிலைப்படுத்தி நம்முடைய ஆட்சி தொடரும். மோடி அவர்கள் தன்னுடைய தாய் தனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்களோ அது எல்லாம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.